இந்த மீன் குஞ்சுகள்னு வரப்ப இதை வந்து கல்கத்தாவிலேருந்து நேரடியாக மீன் குஞ்சுகளை கொள்முதல் பண்ணி அதை வந்து இங்கே வந்து கேஜ் சிஸ்டம்ன்ற முறையில் ஒரு 15 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் மீன் குஞ்சுகளை ஆப்பால் வளர்த்து அதுக்கப்புறம் திருப்பி அதை குட்டையில் வளர்த்து அதுக்கப்புறம் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வருவோம். இதை மீன் குஞ்சுகளோட சராசரி விலைன்னு பார்க்குறப்ப நம்ம கொடுக்குற விலையை பார்த்துக்கிட்டிங்கன்னா 10 பைசாலேருந்து ஆரம்பித்து மீன் குஞ்சுகளோட விலை 6 ரூபாய் 7 ரூபாய். மீன் குஞ்சுகளோட எண்ணிக்கை பொறுத்து, மீன் குஞ்சுகளோட எடை பொறுத்து மீன் குஞ்சுகள் வந்து கிலோ 150லேருந்து 160 ரூபா வரைக்கும் மீன் குஞ்சுகளாக கொடுத்துட்ருக்கோம். இது ஒரு 35 வருஷமாக மீன் குஞ்சு பண்ணைன்றப்ப இது வந்து மொத்தமாகவே கெமிக்கல் இல்லாத இயற்கை முறையில் என்னென்ன பண்ண முடியுமோ அது இயற்கை முறையில் தீவனமாகட்டும் எதுவாக இருந்தாலும் இயற்கை முறையில் வளர்க்குறோம். மீன் குஞ்சுகள் தீவனம்னு பார்க்குறப்ப புண்ணாக்கு, ஜீவாமிர்தம் இது ரெண்டை தவிர வேறு எதுவும் தீவனமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. இதை ரெண்டையும் யூஸ் பண்ணுறப்ப மீன் குஞ்சுகளுக்கு நோயும் வர்றது கிடையாது. நோயின்றது வந்து 99% கிடையாது நோய். அப்படியே அந்த 1% நோயின்னு இருந்தாலும் மஞ்சத்தூள், உப்பு போன்ற இந்த மாதிரி இயற்கையான பொருட்களே அந்த நோய் வந்து சரியாயிடுது ஈஸியாகவே.